எட்டாம் வகுப்பில் வரலாறு பகுதியில் காலங்கள் தோறும் இந்திய பெண்களின் நிலைன்ட்டு ஒரு பாடம் இருக்குது. இந்த பாடத்தை இந்த வீடியோவில் நம்ம சிம்பிளாக பார்க்க போகிறோம். இந்த பாடத்தில் எதை பற்றி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, பெண்களுடைய நிலை பண்டைய காலத்தில் எப்படி இருந்தது, இடைக்காலத்தில் எப்படி இருந்தது, நவீன காலத்தில் எப்படி இருக்குது, பெண்களுடைய நிலையை மேம்படுத்த யார் யார் போராடினாங்க, அரசாங்கம் என்னென்ன நடவடிக்கை எடுத்தாங்க அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதை நம்ம சிம்பிளாக பார்க்க போகிறோம். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நமக்கு என்ன தேவையோ அதை தான் பார்க்க போகிறோம். உங்கள்கிட்ட புத்தகம் இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். புத்தகத்தை படித்த ஃபீல் கண்டிப்பாக உங்களுக்கு க்ரியேட் ஆகும். ஆல்ரெடி நான் படிச்சிருக்கேன் சார், என்கிட்ட புத்தகம் இருக்குது அப்படிங்கிறவங்க புத்தகத்தை எடுத்துக்கோங்க. இந்த 88வது பக்கத்துக்கு வாங்க. நான் சொல்கிறத அப்படியே கவனிங்க, நீங்களும் புத்தகத்தை பாருங்கள். டபுள் பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்கும், நல்லாவே மெமரி ஆயிரும். சரி வாங்க, முக்கியமான பாயிண்ட்டை பார்த்துட்டே போகலாம். 88வது பக்கத்தில் ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தான் இருக்குது. 1829இல் சதி ஒழிப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டது. சதி ஒழிப்புன்னு சொல்லுவாங்க, உடன்கட்டை ஏறும் முறை ஒழிப்புன்னு சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னா, கணவர் இறந்துட்டாருன்னா அவருடைய மனைவியையும் அதே நெருப்பில் எரிச்சிருவாங்க. இதுதான் உடன்கட்டை ஏறும் வழக்கம். இந்த வழக்கத்தை எப்போ ஒழிச்சாங்க? 1829இல் ஒழிச்சாங்க. காரணம் ராஜா ராம்மோகன் ராய். இவரை பற்றி நீங்கள் படிச்சிருப்பீங்க. அடுத்து பாருங்கள், ஈஸ்வர சந்திர வித்யாசாகர்னு ஒருத்தர் இருக்கார். இவருடைய முயற்சியால் 1856இல் விதவை மறுமண சட்டம் கொண்டு வரப்பட்டது. விதவைகள் மறுமணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சட்டம் கொண்டு வந்தாங்க. சட்டம் எந்த ஆண்டு? இந்த ஆண்டு முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. சதி ஒழிப்பு சட்டம் 1829, விதவை மறுமண சட்டம் 1856. இந்த ரெண்டே பாயிண்டை கவனிச்சா போதும், சரிங்களா? 89வது பக்கத்தில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, பெண்களுடைய நிலை பண்டைய காலத்தில் எப்படி இருந்தது, இடைக்காலத்தில் எப்படி இருந்தது, இன்றைய காலத்தில் எப்படி இருக்குங்கிறத கொடுத்துருக்காங்க. முதல்ல பார்க்க போகிறது பண்டைய காலம். பண்டைய காலத்தில் பெண்களுடைய நிலை சிறப்பாக இருந்திருக்கு. உதாரணம் என்னப்பா அப்படின்னு கேட்டால், சிந்துவெளி நாகரிகத்தில் நமக்கு சில முத்திரைகள் கிடச்சிது. தாய் கடவுளை வழிபட்டதற்கான சான்று நமக்கு கிடச்சிருக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, தாய் தெய்வம் அப்படிங்கிற ஒரு பிக்சரை காட்டியிருப்பாங்க. அப்போ தாயை தெய்வமாக சிந்து சமவெளியில் மதிச்சிருக்காங்க. அடுத்து வந்தது ரிக்வேத காலம். ரிக்வேத காலத்தில் மனைவியுடைய நிலை போற்றுதலுக்கு உரியதாக இருந்திருக்கு, பெண்களை மதிச்சிருக்காங்க. அடுத்து வந்தது பின்வேத காலம். பின்வேத காலத்தில் சதி அப்படிங்கிற பழக்கம் பிரபலமானது. நல்லா பாருங்கள், சதியை ஒழிச்சது யார்? ராஜா ராம்மோகன் ராய். 1829இல் தான் சட்டமே கொண்டு வந்தாங்க. ஆனால் பின் வேத காலத்திலேயே சதி என்பது உருவாயிருச்சு. இது வந்து பண்டைய காலம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இடைக்காலம். இடைக்காலம் அப்படிங்கிறது டெல்லி சுல்தான்கள், முகலாயர்கள் இவங்கெல்லாம் ஆட்சி பண்ணாங்க இல்லையா, அதுதான் இடைக்காலம். இடைக்காலத்துலேயும் சதி இருந்திருக்கு. இந்த சதி முறையை ஒழிக்க அக்பர் முயற்சி பண்ணியிருக்கிறாரு.
நல்லா நோட் பண்ணுங்க, யார் முயற்சி பண்ணியிருக்காரு? அக்பர் தான் முயற்சி பண்ணியிருக்காரு. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? அடுத்து இந்த இடைக்காலத்தில் தான் தேவதாசி முறை அப்படிங்கிற முறையானது நடைமுறையில் இருந்தது. இந்தியாவில் பல பகுதியில் இருந்திருக்கு. ராஜஸ்தானில் இருந்த ராஜபுத்திரர்களிடம் ஜவஹர் அப்படிங்கிற முறை இருந்தது. இது என்ன அப்படின்னா, அதாவது ஒரு போரில் ராஜபுத்திரர்கள் எல்லாமே தோக்குறாங்க அப்படின்னா ஆண்கள் எல்லாமே போர்க்களத்தில் போய் சண்டை போட்டு இறந்துருவாங்க. பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா பெரிய தீயை மூட்டி தீயுக்குள்ளே குதிச்சு இறந்துருவாங்க. அதான் ஜவஹர் முறை. யார்கிட்ட இருந்ததுன்னு பாருங்கள், ராஜபுத்திரர்களிடம் இருந்தது. இது வந்து இடைக்காலத்தில் இருந்தது. அடுத்து பார்க்க போகிறது நவீன காலம். நவீன காலம் யாரோட தொடங்குதுன்னா ஆங்கிலேயர் காலத்தோட தொடங்குது. ஆங்கிலேயர்கள் வந்த பிறகு தான் நவீன காலம் உருவாகுது. அடுத்த பக்கம் பாருங்கள், 90வது பக்கம். இங்கே சில முக்கியமான சீர்திருத்தங்களை கொடுத்துருக்காங்க. 1819 கிறிஸ்தவ அமைப்புகள் கல்கத்தாவில் முதன் முதல்ல பெண் சிறார் சங்கம் அப்படிங்கிற சங்கத்தை அமைக்கிறாங்க. பெண் சிறார், சிறார்னா குழந்தைகள், பெண் குழந்தைகளுக்கான சங்கங்களை 1819 கிறிஸ்தவ அமைப்புகள் அமைக்கிறாங்க. எங்கே அமைக்கிறாங்க? கல்கத்தாவில் அமைக்கிறாங்க. கல்கத்தாவில் கல்விக் கழகத்தின் தலைவர் யார் அப்படின்னா JED Bethune அப்படிங்கிறவர் இருந்தார். அவர் 1849 பெதுன் பள்ளி அப்படிங்கிற பள்ளியை பெண்களுக்காக உருவாக்கியிருக்காரு. இது 1849. அப்படியே கொஞ்சம் பின்னாடி வர்றோம். 1854 சார்லஸ் வுட் அப்படிங்கிற கல்வி அறிக்கை வருது. இந்த கல்வி அறிக்கை பெண் கல்விக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குது. இந்த அறிக்கை எந்த ஆண்டுன்னு பார்த்துக்கோங்க, 1854. அதுக்கு பின்னாடி 1882 இந்திய கல்வி குழு அமைக்கப்படுது. இதை வந்து ஹண்டர் குழுன்னு சொல்லுவாங்க. இந்த குழுவானது பெண் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்குது. எப்படி முக்கியத்துவம் கொடுத்தாங்க? சிறுமிகளுக்கான தொடக்கப்பள்ளியை உருவாக்கணும். சிறுமின்னா பெண் குழந்தைகள், பெண் குழந்தைகளுக்கான தொடக்கப்பள்ளியை உருவாக்கணும், சிறப்பு உதவிகளை கொடுக்கணும், பரிசுகளை கொடுக்கணும். இதன் மூலம் பெண் கல்வியை அதிகப்படுத்தணும்னு சொல்கிறாங்க. இன்னொரு பாயிண்டையும் பாருங்கள், ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்களையும் உருவாக்கணும் அப்படின்னு ஹண்டர் குழு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஹண்டர் குழு ஆண்டு முக்கியம், 1882. அதுக்கு பின்னாடி 1914 மகளிர் மருத்துவ சேவை அமைப்புங்கிற அமைப்பு செவிலியர்களுக்கு பயிற்சி கொடுக்குறாங்க. பெண்களுக்கு செவிலியர் பயிற்சி கொடுக்குறாங்க. அதுக்கு முன்னாடி எல்லாமே ஆண்கள் தான் செவிலியராக இருந்திருப்பாங்க போல். இப்போ தான் பெண்கள் முதல் முறையாக செவிலியர் பயிற்சியில் வர்றாங்க. 1890களில் DK Karve அப்படிங்கிறவர் பூனாவில் ஏராளமான பெண் பள்ளிகளை உருவாக்குறாரு. பூனா எங்கே இருக்குது? மகாராஷ்டிராவில் இருக்குது. DK Karve உருவாக்கியிருக்காரு. DK Karve, பண்டித ரமாபாய் இவங்க எல்லாமே பெண் கல்விக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. 1916 இந்திய மகளிர் பல்கலைக்கழகம் அதுவும் தொடங்கப்படுது. இதை தொடங்குனது யார் அப்படின்னாலும் DK Karve அவர் தான் தொடங்கியிருக்காரு. சரிங்களா?
1916 லேடி ஹார்டிங் அப்படிங்கிற மருத்துவக் கல்லூரி, மெடிக்கல் காலேஜ் டெல்லியில் தொடங்கப்பட்டது. எந்த ஆண்டு? அதே 1916 தான். சரிங்களா? இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட்டு. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? அடுத்து வந்து சமூக தீமைக்கு போயிட்டாங்க. ஓ, இவ்வளோ தான் கல்வி போல். ஸோ இந்த ஒரு 7-8 பாயிண்ட் வருமா? இதை நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக எக்ஸாமில் வரும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது முக்கியமான சமூக தீமைகள். அதாவது பெண்களுடைய நிலையில் இருந்த முக்கியமான சமூக தீமைகள் என்ன அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். முதல்ல பார்க்க போகிறது பெண் சிசு கொலை. பெண் சிசு கொலைனா என்னங்க? பெண் குழந்தை பிறந்துருச்சுன்னா உடனே கொன்றுவாங்க. இது எங்கே இருந்தது அப்படின்னா ராஜபுதனம், ராஜஸ்தான் பகுதி, பஞ்சாப் பகுதி, வடமேற்கு மாகாணங்கள், அந்த ஏரியாவில் தான் இருந்தது. இதை எப்படி தடுத்தாங்க அப்படின்னா பிற்காலத்தில் ஆங்கில கவர்மெண்ட் வந்த பிறகு தான் 1795 வங்காள ஒழுங்காற்று சட்டம் அப்படிங்கிற சட்டம் கொண்டு வந்தாங்க. 1802 ஒழுங்குமுறை சட்டம் கொண்டு வந்தாங்க. 1870 பெண் சிசு கொலை தடை சட்டம் கொண்டு வந்தாங்க. இப்படி நிறைய சட்டங்களை போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த சட்டத்தின் மூலமாக தான் பெண் சிசு கொலை தடை செய்யப்பட்டுள்ளது. அடுத்து பார்க்க போகிறது பெண் சிசு கருக்கொலை. அதாவது பெண் குழந்தைன்னு கருவிலேயே தெரிஞ்சிருச்சுன்னா அதை வந்து கொன்றுறது. இதில் வந்து முக்கியமான பாயிண்ட் இருக்கான்னு கேட்டால் கிடையாது. இப்போ வந்து ஸ்கேன் எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு கவர்மெண்ட்டு ஆர்டர் போட்டிருக்காங்க. அடுத்தது குழந்தை திருமணம். குழந்தை பருவத்திலேயே திருமணம் பண்ணி வச்சிடுறது. இதை பொறுத்த வரைக்கும் சில டேட்டாஸ் இருக்குது பாருங்கள். 1846 பெண்களுடைய குறைந்தபட்ச திருமண வயது 10 அப்படின்னு வச்சுருந்துருக்காங்க. 1846 10 வயதாக வச்சுருக்காங்க. அடுத்து 1872 உள்நாட்டு திருமண சட்டம் அப்படிங்கிற சட்டத்தை கொண்டு வராங்க. அதன் மூலமாக வயதை அதிகப்படுத்துகிறாங்க. பெண்ணுடைய திருமண வயது 14, ஆண்களுக்கு 18 அப்படின்னு மாறுது. எப்போது? 1872. அடுத்த பக்கத்துக்கு வாங்க, 91வது பக்கம். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? 1930 ராய் சாஹிப் ஹர்பிலாஸ் சாரதா அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். இவர் குழந்தை திருமண மசோதாவை தாக்கல் பண்ணுறாரு மத்திய சட்டம் பேரவையில். அப்போ ஏஜை வந்து மாற்றுறாங்க. பெண்ணுக்கு திருமண வயது 14, ஆண்களுக்கு 18 அப்படின்னு மாற்றுறாங்க. அடுத்து கடைசியாக தான் 1955 இந்து திருமண சட்டம் கொண்டு வரப்படுது. இந்த சட்டத்தின் மூலமாக பெண்ணுடைய திருமண வயது 18, ஆணுடைய திருமண வயது 21 அப்படின்னு கொண்டு வர்றாங்க. இந்த ஆண்டுகளை பார்த்துக்கோங்க, முக்கியம். அடுத்து ஒரு பாக்ஸ் கனெக்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அக்பர் குழந்தை திருமணத்தை தடுக்க முயன்றார். என்ன பண்ணியிருக்காரு?
திருமணத்தின் போது மணமகன் மணமகள் ரெண்டு பேருடைய ஒப்புதலை பேரண்ட்டு கண்டிப்பாக வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பெண்ணுடைய திருமண வயது 14, ஆணுடைய திருமண வயது 16 அப்படின்னும் நிர்ணயம் பண்ணியிருக்காரு. இதை கேட்பாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கேட்பாங்க. எப்படி கேட்பாங்கன்னா கூற்று காரணம் டைப்பில் கண்டிப்பாக கேட்பாங்க. சரிங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? சதி ஒழிப்பை பற்றி கொடுத்துருக்காங்க. நம்ம முன்னாடியே பார்த்தோம். இந்த சதி என்ற வழக்கம் யார்கிட்ட அதிகமாக இருந்ததுன்னா ராஜபுத்திரர்களிடம் இருந்திருக்கு. இது வந்து ராஜபுத்திரர்கள்ட்ட மட்டும்தான் இருந்ததான்னு கேட்டால் கிடையாது, தென்னிந்தியாவிலும் இருந்திருக்கு. குறிப்பாக விஜயநகர அரசர்கள் காலத்துலேயும் இருந்திருக்கு. இது எப்படி தெரியுது அப்படின்னா 1420 இத்தாலி நாட்டைச் சேர்ந்த பயணி நிக்கோலோ கோண்டி அப்படிங்கிறவர் விஜயநகருக்கு வந்திருக்காரு. அவரே அவருடைய குறிப்புகளில் சொல்லியிருக்காரு, விஜயநகர பகுதியில் பெண்கள் சதி வழக்கத்தால் இறந்தாங்க அப்படின்னு எழுதி வச்சிருக்காரு. 1811 ராஜா ராம்மோகன் ராயுடைய சகோதரர் ஜெகன் மோகன் ராய் அவர் வந்து இறந்துடுறாரு. அவரோட சேர்த்து அவங்களுடைய மனைவியை எரிச்சிடுறாங்க. அதனால தான் ராஜா ராம்மோகன் ராய் ஒரு சபதம் எடுக்கிறாரு, சட்டத்தின் மூலம் இந்த குற்றத்தை ஒழிப்பேன் அப்படின்னு ராஜா ராம்மோகன் ராய் சத்தியம் பண்ணுறாரு. சத்தியம் பண்ணிவிட்டு அதுக்காக நிறைய முயற்சிகள் எடுக்கிறாரு. 1818 ஆரம்பித்து 1820 வரைக்கும் பல கட்டுரைகளை வெளியிட்டிருக்காரு. அதில் அவர் மெயினாக சொல்கிற விஷயம், சதி அப்படிங்கிற சடங்கு சாஸ்திரங்களில் இல்லை, இவங்களா பிற்காலத்தில் உருவாக்குனது அப்படின்னு சொல்கிறாரு. இதே கருத்தை தான் செராம்பூர் சமய பரப்பு குழுக்கள் அவங்களும் சொல்கிறாங்க. சதிங்கிறது சாஸ்திரங்களில் இல்லை, இடைக்காலத்தில் உருவானது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சதி வழக்கத்தை ரெண்டு பேர் ஆதரிச்சிருக்காங்க பாருங்கள். ராதா கந்த் தேப் அப்படிங்கிறவரும் பவானி சரண் பானர்ஜி அப்படிங்கிறவரும் ரெண்டு பேருமே இந்த சதி அப்படிங்கிறது நல்ல விஷயந்தாம்பா, சடங்குலேயே இருக்கே அப்படின்னு சொல்லி இதுக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காங்க. சரிங்களா? இவங்களை கேட்பாங்களான்னு கேட்டால் கேட்க வாய்ப்பு இல்லை, ஜஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ராஜா ராம்மோகன் ராயுடைய தீவிரமான முயற்சியின் காரணமாக அப்போதைய ஆளுநர் வில்லியம் பெண்டிங் பிரபு சதி ஒழிப்பு சட்டத்தை கொண்டு வராரு. எப்போ கொண்டு வராரு? 1829 டிசம்பர் 4ஆம் தேதி விதிமுறை 17 அப்படிங்கிறத கொண்டு வந்து சதி அப்படிங்கிறது குற்றம், இந்த சதியில் ஈடுபட்டால் கண்டிப்பாக தண்டனை உண்டுன்னு சொல்கிறாரு. அதனால தான் இந்த வழக்கமானது படிப்படியாக ஒழியுது. பம்பாய், சென்னை மாகாணங்களில் உடனடியாக இந்த சட்டம் அமலுக்கு வந்தது. சரிங்களா? ஜஸ்ட்டு இந்த சட்டத்தை மட்டும் பார்த்துக்கோங்க, இதை கேட்க வாய்ப்பு இருக்குது. யார் கொண்டு வந்தாங்க, யார் கொண்டு வர காரணம், எந்த ஆண்டு கொண்டு வந்தாங்க, இது மட்டும் முக்கியம், பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது தேவதாசி முறை. தேவதாசி அப்படிங்கிறது சமஸ்கிருத வார்த்தை. தமிழில் சொல்லணும் அப்படின்னா தேவர் அடியார்னு சொல்லலாம், அல்லது கடவுளின் சேவகர் அப்படின்னு சொல்லலாம். தேவதாசி முறைனா என்னன்னு கேட்டிங்கன்னா, பெண் குழந்தை பிறக்குதுன்னு வைங்களேன், அந்த குழந்தைய உடனே கோயிலுக்கு அர்ப்பணிச்சிருவாங்க. நல்லா பாருங்கள், பெண்களை அர்ப்பணிக்க மாட்டாங்க, பெண் குழந்தைகளை அர்ப்பணிச்சிருவாங்க, உடனே கோயிலுக்கு விட்டுருவாங்க. அதுதான் தேவதாசி முறை.
இந்த முறையை எதிர்த்தவங்க யாருன்னா இந்தியாவுடைய முதல் பெண் மருத்துவர். முக்கியமான பாயிண்ட், நல்லா கவனிங்க. இந்தியாவுடைய முதல் பெண் மருத்துவர் யாருங்க? டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார். அவங்க தான் இந்த தேவதாசி முறையை ஒழிக்க ரொம்ப பாடுபட்டிருக்காங்க. முத்துலட்சுமி அம்மையார் இவங்களை பற்றி நேற்றோ முந்தோனத்தோ தான் வீடியோ போட்டோம். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் லிங்க் கொடுத்துறேன், நீங்கள் மறக்காமல் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த பக்கம் எந்த பக்கம்னா 92வது பக்கம், சரிங்களா? முத்துலட்சுமி அம்மையார் இந்த தேவதாசி முறையை ஒழிக்க ரொம்ப பாடுபட்டாங்க. 1930 மசோதாவாக சென்னை சட்டமன்றத்தில் தாக்கல் பண்ணுறாங்க, தேவதாசி முறையை ஒழிக்கணும் அப்படின்ட்டு. அது எப்போ சட்டமாக மாறுது? 1947 தான் மதராஸ் தேவதாசி சட்டம் அப்படிங்கிற பேரில் சட்டமாக மாறுது. குறிப்பிட்டு சொல்லணுன்னா அக்டோபர் 9 1947. டேட்டோட படிக்கணுமான்னு கேட்டால் ஆமாம், டேட்டோட படிக்கணும். சரி, இந்த சட்டத்தில் என்ன சொல்லியிருக்காங்க? அதாவது தேவதாசிகளுக்கு சட்டப்படி திருமணம் செய்து கொள்ளும் உரிமை வழங்கப்படுது. கோவிலில் இது வரைக்கும் இருந்தவங்க இனி திருமணம் பண்ணிக்கிட்டு அவங்க வாழலாம். இது வந்து முதல் பாயிண்ட்டு. இரண்டாவது பாயிண்ட்டு, இந்திய கோவில்களுக்கு பெண் குழந்தைகளை தானமாக வழங்குவது சட்டவிரோதம், யாரும் தானமாக கொடுக்கக்கூடாது அப்படின்னு இந்த சட்டத்தை சொல்லிட்டாங்க. இந்த சட்டம் கொண்டு வர ரொம்ப முக்கியமான காரணம் யார் அப்படின்னா மூவாலூர் ராமாமிர்தம் அம்மையார். இவங்களும் ஒரு காரணம். ராஜாஜி, தந்தை பெரியார், திருவிகா எல்லாரும் தான் காரணம். இதில் ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பெரியார் ஈவேரா அவர்கள் தேவதாசி ஒழிப்பு மசோதாவை நிறைவேற்றுவதில் முக்கிய கருவியாக செயல்பட்டார். இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டுங்க. முக்கிய கருவி யாருன்னு கேட்பாங்க. யார்? பெரியார் அவர்கள். 1929 முத்துலட்சுமி அம்மையார் சென்னை சட்டமன்றத்துக்கு பரிந்துரைக்கப்பட்டார். சட்டமன்ற உறுப்பினராகிறாரு. என்ன காரணம்? இவங்க போராடினாங்க இல்லையா, இந்த போராட்டத்தை பார்த்துட்டு தான் அவங்களுக்கு உறுப்பினர் பதவியை கொடுக்குறாங்க. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? அடுத்து சமூக சீர்திருத்தவாதிகளின் பங்கு. இது வரைக்கும் நம்ம பார்த்தது முக்கியமான சமூக தீமைகளை பார்த்துட்டோம். அடுத்து யார் யார் இந்த தீமைகளை ஒழிக்க பாடுபட்டாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல பார்க்க போகிறது ராஜா ராம்மோகன் ராய். இவரை நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். ஜஸ்ட் என்னன்னு மட்டும் பாருங்கள். இந்திய சமூக சீர்திருத்த இயக்கத்தின் முன்னோடி, இதை கேட்பாங்க. இந்திய சமூக சீர்திருத்த இயக்கத்தின் முன்னோடி யார்? ராஜா ராம்மோகன் ராய். இவருடைய முயற்சியால் தான் 1829 சதி அப்படிங்கிற வழக்கம் ஒழிக்கப்படுது. யார் ஒழிச்சாங்க? வில்லியம் பென்டிங் பிரபு ஒழிக்கிறாரு. எப்படி ஒழிக்கிறாரு? குற்றம் சார்ந்த கொலை அப்படின்னு அறிவிக்கிறாங்க. அதனால தான் ஒழியுது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். இவர் எந்த பகுதியை சார்ந்தவர்னா வங்காள பகுதியை சார்ந்தவர். பெண் கல்வி, விதவை மறுமணம் இதுக்காக போராடியவர். வங்காளத்தில் இதுக்காகவே ஒரு இயக்கத்தை உருவாக்கியிருக்காரு. இவருடைய முயற்சியால் தான் 1856 இந்து விதவை மறுமண சட்டம் கொண்டு வரப்பட்டது. இதுதான் ஃபஸ்ட்டு பக்கத்திலேயே நம்ம பார்த்தோம், சரிங்களா?
அடுத்து பாருங்கள், இந்திய சட்டமன்றத்திற்கு இவர் நிறைய மனுக்களை அனுப்பியிருக்கார், சட்டமாக மாற்றணும் அப்படின்ட்டு. அதனுடைய தொடர்ச்சியாக தான் சட்டமாக மாறி இருக்கு. இவருக்கு ஒரு மகன் இருந்திருக்காரு. யார் அப்படின்னா நாராயணச்சந்திரா. அவர் ஒரு விதவை பெண்ணை திருமணம் பண்ணியிருக்காரு. ஈஸ்வரசந்திர வித்யாசாகர் வங்காளத்தில் நாடியா, மிட்னாப்பூர், ஹீக்லி, பர்த்வான் போன்ற இடங்களில் பெண்களுக்கான பள்ளிகளையும் உருவாக்கியிருக்காரு. இது எத்தனையாவது பக்கம்? 93வது பக்கம். அடுத்து நம்ம பார்க்க போகிற தலைவர் கந்துக்கூரி வீரேசலிங்கம் பந்துலு. ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, இவர் தான். இவர் யார் அப்படின்னா இவர் தென்னிந்தியாவை சேர்ந்தவர். தென்னிந்தியாவில் மகளிர் விடுதலைக்காக போராடிய ஆரம்ப கால போராளி. ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே போராடி இருக்கார். இவர் விவேகவர்த்தினி அப்படிங்கிற பத்திரிகையை வெளியிட்டிருக்காரு. இந்த பத்திரிகையை வேணால் கேட்டிருக்காங்க, இனியும் கேட்பாங்க. விவேகவர்த்தினி என்ற பத்திரிகையை வெளியிட்டவர் யாருன்னு கேட்பாங்க. யார்? கந்துக்கூரி வீரேசலிங்கம். இவர் விதவை மறுமணம், பெண் கல்வி ஆகியவற்றிற்காக போராடியிருக்காரு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது எம்ஜி ரானடே மற்றும் பிஎம் மலபாரி. முதல்ல எம்ஜி ரானடேவை பார்ப்போம். இவர் யாருன்னா இவர் ஒரு நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதி. இந்த எம்ஜி ரானடேவும் பிஎம் மலபாரி ரெண்டு பேரும் பம்பாயை சேர்ந்தவங்க. பம்பாயில் பெண்களுக்காக நிறைய முயற்சிகள் எடுத்திருக்காங்க. குறிப்பிட்டு சொல்லணுன்னா முதல்ல எம்ஜி ரானடேவை பார்த்துருவோம். 1869இல் விதவை மறுமணச் சங்கம் அப்படிங்கிற சங்கத்தில் எம்ஜி ரானடே சேர்றாரு. 1887இல் இந்திய தேசிய சமூக மாநாடு அப்படிங்கிறத தொடங்கினார். யார் தொடங்கினாங்க? எம்ஜி ரானடே தான் தொடங்கினாங்க. சரிங்களா? ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தான். 1869இல் விதவை மறுமண சங்கத்தில் எம்ஜி ரானடே சேர்ந்தார். 1887இல் இந்திய தேசிய சமூக மாநாட்டை தொடங்கினார். அடுத்து பிஎம் மலபாரி. மலபாரி யாருன்னா பத்திரிகையாளர். இவர் என்ன பண்ணியிருக்காரு? 1884இல் குழந்தை திருமணத்தை ஒழிப்பதற்காக ஒரு இயக்கத்தை தொடங்கியிருக்காரு. அந்த இயக்கத்தின் மூலமாக துண்டு பிரசுரங்களை வெளியிட்டு நடவடிக்கை எடுக்குமாறு அரசாங்கத்தை கேட்டிருக்காரு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கோபாலகிருஷ்ண கோகலே. இவர் யார் அப்படின்னா, இவர் யாருங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். இவர் ஒரு புகழ்பெற்ற தலைவருடைய அரசியல் குரு. கோபாலகிருஷ்ண கோகலே யாருடைய அரசியல் குரு? இது உங்களுக்கான கேள்வி. தெரிஞ்சவங்க மறக்காமல் கமெண்டில் போட்டுவிடுங்க. இவர் 1905இல் இந்திய ஊழியர் சங்கத்தை தொடங்கினார். இந்திய ஊழியர் சங்கம் சொல்லுவாங்க, இந்திய பணியாளர் சங்கம் சொல்லுவாங்க. எப்போ உருவாக்கப்பட்டது? 1905இல் உருவாக்கப்பட்டது. கோபாலகிருஷ்ண கோகலே உருவாக்கினார். இந்த சங்கத்துடைய முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா பெண் கல்வி, தொடக்க கல்வி, ஒடுக்கப்பட்ட வகுப்பாருடைய மேம்பாடு எல்லாவற்றுக்கும் போராடி இருக்கு. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? அடுத்து தந்தை ஈவேரா பெரியார் அவர்கள். பெரியார் அவர்களை பற்றி நம்ம தனியாக படிப்போம். ஸோ இங்கே பாயிண்ட்லாம் எதுவும் இல்லை.
அடுத்து பெண் சீர்திருத்தவாதிகளை கொடுத்துருக்காங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே ஆண் சீர்திருத்தவாதிகள். ஆண் சீர்திருத்தவாதிகள் நிறைய சங்கங்கள் அமைச்சாங்க. பிரம்ம சமாஜம் 1828, பிரார்த்தனை சமாஜம் 1867, ஆரிய சமாஜம் 1875. இந்த ஆண்டுகளை படிக்கணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக ஆண்டுகளை படிக்கணும். ஆண்டுகளை தான் கேட்பாங்க. சரி, பெண் சீர்திருத்தவாதிகள் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண்டித ராமாபாய் இருக்காங்க, ருக்மாபாய் இருக்காங்க, தாராபாய் இருக்காங்க. இவங்க எல்லாமே ரொம்ப முக்கியமான சீர்திருத்தவாதிகள். சரி, இவங்க என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத ஜஸ்ட்டு பார்க்கலாம். முதல்ல பார்க்க போகிறது பண்டித ராமாபாய். இவங்க 1889 இந்து விதவைகளுக்காக சாரதா சதன் அப்படிங்கிற அமைப்பை பம்பாயில் தொடங்கினாங்க. நல்லா கவனிங்க, சாரதா சதன் எங்கே உருவாக்கப்பட்டது? பம்பாயில் உருவாக்கப்பட்டது. இதுக்கு கற்றல் இல்லம் அப்படின்னு பேருங்க. பின்னாடி இந்த அமைப்பை வந்து பூனாவுக்கு மாற்றுறாங்க. சரிங்களா? ஆரம்பத்தில் தொடங்கப்பட்ட இடம் பம்பாய், பிறகு பூனாவுக்கு மாற்றுறாங்க. அடுத்து இவர் பண்ணதுலேயே ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்தியாவிலேயே விதவைகளுக்கு முதன் முதல்ல கல்வி கற்க நடவடிக்கை எடுத்தது. இதை கேட்பாங்க. எப்படி கேட்பாங்க? இந்தியாவில் விதவைகளுக்கு முதன் முதலில் கல்வி புகட்ட முயற்சி மேற்கொண்டவர் யாருன்னு கேட்பாங்க. யார்? பண்டித ராமாபாய். அடுத்து பாருங்கள், சென்னையில் பிரம்மஞான சபை அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. தியோசாபிகல் சொசைட்டின்னு சொல்லுவாங்க, தியோசாபிகல் சங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எங்கே இருக்குது? சென்னையில் இருக்குது. அன்னி பேசன்ட் அம்மையார் வந்து இதனுடைய தலைவராக வந்திருப்பார். இவரும் பெண்களுக்காக நிறைய முயற்சிகள் எடுத்திருப்பாங்க. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? தர்மம்பாள் அவங்கள பற்றி கொடுத்துருக்காங்க. இவங்களை பற்றி நாமளே செப்பரேட்டாக வீடியோ போட்டிருக்கோம். இவங்க விதவை மறுமணத்துக்காகவும் பெண்கள் கல்விக்காகவும் ரொம்ப பாடுபட்டிருக்காரு. இவரை பற்றி செப்பரேட்டாக நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்கையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் கொடுத்துட்றேன். அடுத்து பாருங்கள், மூவாலூர் ராமாமிர்தம் அம்மையார். இவரை பற்றியும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதையும் நம்ம லிங்காக கொடுத்துடலாம். இந்த மூவாலூர் ராமாமிர்தம் அம்மையார் இவங்க மெயினாக எதுக்காக போராடினாங்க அப்படின்னா, தேவதாசி முறையை ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக போராடினாங்க. இவருடைய நினைவாக மூவாலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு திருமண நிதி உதவி திட்டம் தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தின் மூலமாக அரசாங்கம் ஏழை பெண்களுக்கு நிதி உதவி வழங்குறாங்க. அடுத்து 94வது பக்கத்துக்கு வந்துருங்க. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, பெண்களுக்காக 3 முக்கியமான அமைப்புகள் நிறுவப்பட்டுள்ளது. இந்திய பெண்கள் சங்கம், தேசிய பெண்கள் ஆணையம், அகில இந்திய பெண்கள் மாநாடு. இந்த மூன்றும் மிகப்பெரிய பெண்கள் அமைப்புகள். இதை தொடங்கியிருக்காங்க. அடுத்து விடுதலை இயக்கத்தில் பெண்களுடைய பங்களிப்பை கொடுத்துருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், வேலுநாச்சியார் இவங்க வீரமாக போரிட்டு ஆங்கிலேயரை தோற்கடித்த முதல் இந்திய பெண்மணி. 1857 பெருங்கலகம் நடந்திருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா வங்காளத்தில் பேகம் ஹஸ்ரத் மகால் கலந்துருப்பாங்க. மத்திய இந்தியாவில் ஜான்சி ராணி கலந்துருப்பாங்க. சரிங்களா? இவங்களை பற்றிலாம் நம்ம படிச்சிருப்போம். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? சுதந்திர இந்தியாவில் பெண்களுடைய நிலை என்னன்னு கொடுத்துருக்காங்க.
95வது பக்கத்துக்கு வந்துருங்க. என்ன கொடுத்துருக்காங்க? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் பிரிவு 14 அப்படிங்கிறது இருக்குது. சம வாய்ப்பு, அனைவருக்கும் சம வாய்ப்பு அப்படிங்கிறது தான் சட்டப்பிரிவு 14. இதன் மூலமாக தான் சம வேலைக்கு சம ஊதியம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. அடுத்து பாருங்கள், பெண்களுக்கு அதிகாரம் அளிப்பதற்காக தேசிய கல்விக் கொள்கை 1986 கொண்டு வரப்பட்டது. அதன் மூலமாக தேசிய கொள்கையையும் வடிவமைச்சாங்க. இப்போ புதுசாக வந்து மகிழா சமக்கியா அப்படிங்கிறத தொடங்கினாங்க. இது பெண்களுக்கு அதிகாரம் அளிப்பதில் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது. பெண்களுக்கு 33% என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ இடஒதுக்கீடாக கொடுத்துருக்காங்க. இந்த 33% அப்படிங்கிறத அரசியலையும் கொடுத்துருக்காங்க. இங்கே நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். தமிழ்நாடு அரசு இந்த 33% உள்ளாட்சி அமைப்புகளில் 50% மாற்றியிருக்கு. எப்போ மாற்றினாங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் போட்டுவிடுங்க. 1992 ஜனவரி மாதத்தில் தேசிய பெண்கள் ஆணையம் தொடங்கப்பட்டது. இறுதியாக நம்ம பார்க்க போகிறது முக்கியமான சட்ட விதிகள் மற்றும் பிரிவுகள். இதை நம்ம பார்க்க போகிறோம். வங்காள ஒழுங்குமுறை சட்டம் 1804 கொண்டு வரப்பட்டது. பெண் சிசு கொலையை சட்டவிரோதம் அப்படின்னு அறிவித்தாங்க. ஒழுங்குமுறை சட்டம் 1829 கொண்டு வந்தாங்க. சதி என்ற வழக்கம் சட்டவிரோதம்னு அறிவித்தாங்க. 1856 இந்து விதவைகள் மறுமண சட்டம் கொண்டு வந்தாங்க. விதவைகளை மறுமணம் செய்ய அனுமதிச்சாங்க. 1872 உள்நாட்டு திருமண சட்டம் கொண்டு வந்தாங்க. குழந்தை திருமணம் தடை செய்யப்பட்டது. 1930 சாரதா சட்டம் கொண்டு வந்தாங்க. சிறுவர் சிறுமிகளுக்கான திருமண வயதை உயர்த்தினாங்க. 1947 தேவதாசி ஒழிப்பு சட்டம் கொண்டு வந்தாங்க. தேவதாசி முறை ரத்து செய்யப்பட்டது. இந்த சட்டங்களை நல்லா படிச்சுக்கோங்க. இதை எப்படி கேட்பாங்க அப்படின்னா பொறுத்துக்குள்ள கேட்க வாய்ப்பு இருக்குது. ஆண்டு மற்றும் சட்டங்கள் அப்படிங்கிற அடிப்படையில் கேட்பாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாடத்தை சிம்பிளாக நம்ம பார்த்துட்டோம். இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. இது வரைக்கும் நம்ம போட்டது எல்லாமே நோட்ஸ் அடிப்படையில் தான் போட்டிருப்போம். ஃபஸ்ட்டு டைமாக நம்ம வீடியோ அடிப்படையில் போட்டிருக்கோம். அதாவது எல்லாருக்கும் புரியணும், எளிமையாக இருக்கணும், நல்லா படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த முயற்சி எடுத்திருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் வேணுமா அதையும் கமெண்ட்டில் தெரிவிங்க. உங்களுடைய கமெண்ட்டை நான் எதிர்பார்த்து காத்திருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திப்போம். நன்றி.